ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, திருப்பத்தூர் மாவட்டம் பாச்சல் ஊராட்சி ஜெய்பீம் நகரில் வசிக்கின்ற என்னுடைய மகள் நேசிகாவுடைய பிறந்தநாளை முன்னிட்டு மரக்கன்று வைக்கின்றோம். இதனைத் தொடர்ந்து நாளை காலை அல்லது நாளை இரவு சாலையோரத்தில் உள்ளவர்களுக்கு உணவு வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீண்ட ஆயுளும் நீங்கா புகழும் பெற்று என்னுடைய மகள் எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு ஐஏஎஸ் ஆகி இந்த ஊரில் ஒரு சிறந்த மாணவியாக வளர வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அதற்கு அந்த இயற்கை துணை இருக்க வாழ்த்துக்கின்றேன். வேடாச்சுட்டேன். ஓகே, கூட்டம் சரி ஊத்துறா நல்லா. ம் காலை வரிச்சு விடு. இது ஊத்து. ஓகே, போதும். ம்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அக்கா.